Hi hello guys, welcome to the video. ரொம்ப நாள் ஆச்சு லென்த்தான வீடியோ போட்டு, அதனால தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். அப்பப்போ ஷார்ட் வீடியோ தான் அப்லோட் பண்ணுவோம், அதுக்கு கூட டைம் கிடைக்கல. இப்போ தான் டைம் கிடைச்சிருக்கு. அதனால் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சில அப்டேட்லாம் ஆகிடுச்சு. ஃபிஷ் எல்லாமே அந்த அப்டேட் எல்லாமே அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். டைம் கிடைக்கிறப்ப அப்பப்போ அப்லோட் பண்ணிடலாம் தான் இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோ எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் கலெக்ஷன் பண்ண வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த பிளான்ட்டெல்லாம் இப்போ எப்படி க்ரோத் இருக்குது, இதெல்லாம் எப்படி வளர்ந்தது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீடியோ தான், குயிக்காக முடிச்சிடலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை நம்ம ஏரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஆக்சுவலி நம்ம வேறு பிளான்ட் எடுக்க போயிருந்தோம், ஆனால் இந்த பிளான்ட் கையில் கிடச்சிச்சு. இதை நான் அப்படியே டேரெக்டாக ஃபிஷ் டேங்க்கில் வைக்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்பயும் நான் வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா லைவாக தான் இருக்குது, அதாவது உயிரோடு தான் இருக்குது. பிளான்ட்டு க்ரோத் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னன்னா இந்த பிளான்ட்டு வளர வளர பார்த்தீங்கன்னா தண்ணியை க்ளவுட் ஆக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் நான் இது தனியாக செப்பரேட்டாக வச்சு வளர்த்தி பார்த்துட்டு அப்புறமேட்டு ஃபிஷ் டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு வச்சுருந்தேன். ஆனால் நான் இது தண்ணி மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதோட ரூட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியை க்ளவுட் ஆக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டு வளர வளர ஓல்டான லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியிலே அழுகி போயிடுது. இதனால் இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியை சீக்கிரமாக க்ளவுட் ஆக்கிடுது. அதனால் இந்த பிளான்ட்டை நான் இது வரைக்குமே ஃபிஷ் டேங்க்கில் ஆட் பண்ணலை. அதனால் இந்த பிளான்ட்டை அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். ஆனால் இந்த பிளான்ட்டை எடுக்க போகிறப்ப ஒரு சில பிளான்ட்டெல்லாம் நமக்கு கையில் கிடச்சிச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா டக்பீடில் ஒரு ரெண்டு வகையான டக்பீடு கிடச்சிச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அசோலா பிளான்ட்டு கிடச்சி. இந்த மூணு பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் பிளான்ட்டு தான், அதாவது மேலே மிதக்கிற பிளான்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது ஃபிஷ் டேங்க்கில் இருக்க, அதாவது காமனாக பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சன்லைட் படுறப்ப ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணும் கைஸ், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சன்லைட் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சி டேங்க்கில் இருக்க ஆக்சிஜனை எடுத்துக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபிஷ் டேங்க்கில் பிளான்ட்டை கம்மியாகவே வச்சுருங்க. ஏன்டா இப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இந்த டேங்க்கில் மீடியமாக அப்படியே லெவல் ஆகுது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன இதுதான் போட்டேன், லீஃப் தான் போட்டேன், இவ்வளோ வளர்ந்துருச்சிங்க. அதுவும் ஒரு ஒன் மந்த்து தான், அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வளர்ந்துருச்சிங்க. அதாவது இது கம்மி தான், ஒரு ஆவரேஜாக தான் க்ரோத் ஆகுது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிங்கன்னா ஓகே கைஸ், எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பிளான்ட்டு. அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே உள்ள ஃபிஷ்ஷு என்ன இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிடும். அதனால் நீங்கள் ஃப்ளோட்டிங் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆவரேஜாகவே மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் வளர விட்டுட்டே இருந்தீங்கன்னா தண்ணி குவாலிட்டி குறைஞ்சிரும், அப்புறம் ஃபிஷ் எல்லாமே ரீசனே இல்லாமல் டெத் ஆயிரும் கைஸ். இந்த டேங்க்கை நீங்கள் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ஓகே. அடுத்த டேங்க் காமிக்கிற பாருங்க, அதில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா கைஸ்
ஒரு அசூர வளர்ச்சின்னே சொல்லலாம் டக்பீடை பொறுத்த வரைக்கும். டக்பீடுன்னு சொல்ல முடியாது, அதாவது தண்ணியில் வளர்கிற பிளான்ட் எல்லாமே இது பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்ததுங்க. இதெல்லாமே ஆக்கிரமிப்பு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வளர்கிறதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது டெம்பரேச்சரு ஒரே மாதிரியே மெயின்டைன் ஆகும் இந்த டேங்க்கில். இந்த டேங்கை பற்றி நான் ரிவ்யூ பண்ணியிருக்க மாட்டேன், இதை நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். ஒரே மாதிரியே மெயின்டைன் ஆகும், என்விரான்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கிறதுனால. அதாவது க்ரோத் பார்த்திங்கன்னா நான் இந்த டேங்க்கில் போடவே இல்லை, இந்த பிளான்ட்டை நான் போடவே இல்லை. என்னாச்சுன்னா மற்ற டேங்கில் பார்த்துட்டு அப்படியே போய் மற்ற அந்த டேங்க்கையும் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கையிலேருந்து ஒட்டிட்டு வந்துடுச்சு போல் அந்த பிளான்ட்டு. நானும் கவனிக்காமல் விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் டூ வீக்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எந்த அளவுக்குன்னு உங்களுக்கே பாருங்கள், உள்ளே என்ன ஃபிஷ் இருக்குன்னு கூட தெரியல. நீங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கிறது நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஃபிஷ் எல்லாம் டெத் ஆயிரும். என்னன்னு கேட்டிங்கன்னா பிளான்ட் எல்லாமே ஓவர் க்ரௌட் ஆகிடுச்சு. அதாவது உள்ளே இருக்க ஃபிஷ் என்னன்னே தெரியாமல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணும், ஓகே, அதாவது சன்லைட் படுறப்ப ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் எல்லாமே ஃபுல்லாக எடுத்துருவோம். அதனால் உள்ளே இருக்க ஃபிஷ் எல்லாமே டெத் ஆயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் நீங்கள் வச்சுருக்காதீங்க, அதாவது குறைச்சிருங்க. இந்த பிளான்ட்டெல்லாம் குறைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த டேங்கை பொறுத்த வரைக்கும் அசுர வளர்ச்சி மாதிரி அதிகமாக வளருது. அதனால் ஃபுல்லாக ட அந்த பிளான்ட் எல்லாமே எடுத்துருங்க. இதுதான் ஒரு சின்ன அப்டேட் காஷ். நீங்கள் நான் ஸ்டார்டிங்கில் காமிச்ச மாதிரி அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா அடி வாங்கிரும். அவ்வளோதான் காய்ஸ். என்னடா டேங்க்கெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நான் நிறையா அப்டேட் பண்ணேன். அதாவது ஒன் மந்த்தாக பார்த்தீங்கன்னா வீடியோவும் போடல, ஃபிஷ் சைடும் வர முடியல. அதனால் ஃபிஷ் எல்லாமே க்ரோத்துக்காசம் நான் டேங்கை மாற்றி மாற்றி விட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா டேங்க்கெல்லாம் உங்களுக்கு புதுசு மாதிரி தெரியும். நான் அப்பப்போ டைம் இருக்கிறப்ப அப்லோட் பண்ணுறேன் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ.